என்ன பண்ணு, தர தரன்னு சொல்லிட்டு கத்தும் பொழுது பாருங்க, தேவனே என்ன பண்றாரு, நோவாவையும் அவங்க குடும்பத்தாரையும் அவங்க மாத்திரம் என்ன பண்றாங்க, தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சதுனால அவர்களை மாத்திரம் தேவன் என்ன பண்றாரு, உள்ள அனுப்புறாரு. தேவன் என்ன பண்றாரு, அந்த கதவை அடைச்சிட்டு அனுப்பிடுறாரு. பாருங்க, எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாது இருக்கும் பொழுது நோவா மாத்திரம் தேவனுடைய வார்த்தைக்கு என்ன பண்ணாரு, கீழ்ப்படியக்கூடிய மகனாய், தேவனுடைய நாமத்தை உயர்த்தக்கூடிய ஒரு மகனாய் இருந்ததுனால நோவாவையும் அவன் குடும்பத்தாரையும் கர்த்தர் என்ன பண்ணாராம், காப்பாற்றினார். ஹல்லேலூயா. 40 நாட்கள் தேசத்துல மழை பெய்தது. 40 நாட்கள் மழை பெய்ததுல நோவாவின் குடும்பத்தை கர்த்தர் காப்பாற்றினார். இதை நோவா உடனே பாருங்க, என் தேவன் என்னையும் என் குடும்பத்தாரையும் காப்பாற்றினார் என்று சொல்லி நோவா என்ன பண்ணல, மௌனமா இருக்கவில்லை. உடனே என்ன பண்றாருன்னா, பலி செலுத்தக்கூடிய சுத்தமான மிருகங்களை கொண்டு வந்து என்ன பண்றாரு, தேவனுக்கு பலி செலுத்தினார். அதை தேவன் என்ன பண்ணாருன்னு சொன்னா சுகந்த வாசனையாய் முகர்.